மகர ராசி அன்பர்கள் வெற்றி வாகுகளை சூடக்கூடிய அற்புதமான நேரம். வெற்றி வாகுகள் வெற்றி வாகுகளை சூடக்கூடியவர்கள். அரசியலில் தயவு செய்து ஈடுபாடு செய்யாதீர்கள். கலைத்துறையில் நல்ல நிலை ஏற்படும், புகழ் கிடைக்கும். வியாபாரத்தில் விருத்தி ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷமான காரியங்கள் கைகூடும். மற்றவர்களை நம்பி வாக்குறுதிகளையும் தராதீர்கள், பணம் தராதீர்கள், பாசத்தையும் அளவோடு செலவழியுங்கள். ஏன்னா மற்றவங்களை ரொம்ப நம்பாதீங்க இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ஏன்னா நீங்கள் நம்பிக்கை துரோகத்தை நிறைய சந்திச்சிருக்கீங்க. உங்களை ரொம்ப மனசார பாராட்டுவாங்க, அதை நம்ப வேணாம். வாயார பாராட்டுவாங்க, அதை நம்ப வேணாம். அறிந்து தெரிந்து அதில் தெளிந்து அந்த பாராட்டை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போ தான் மகர ராசிக்கு ரொம்ப சூப்பர் டைம். மகர ராசியில் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம். இந்த ஆண்டு வெளி உலக தொடர்புகள் ஏற்படும். பெற்றவர்களுக்கு பிள்ளைங்களால் அனுகூலம் ஏற்படும். ஞான மார்க்கம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு ஞானத்திலே நல்ல மாற்றம் ஏற்படும். சிந்தனைகள் மேலோங்கும். மாணவ செல்வங்களுக்கு சிந்தனைகள் மேலோங்கும். அதே நேரத்திலே கூடுதல் கவனமாக இருங்கள். இந்த கூடுதல் கவனம் எதற்காக அப்படின்னா, யார் புகழ்ந்து பேசினாலும் யார் உங்கள்கிட்ட நெருக்கமாக வந்தாலும் அவர்களை கவனமாக நீங்கள் கையாண்டால் வெற்றி கிடைக்கும். தோத்து போயிட மாட்டீங்க, வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு அருமையான பரிகாரம், எளிமையான பரிகாரமும் கூட. தினசரி காக்கைக்கு சாதம் வைங்க, பட்சிகளை வழிபாடு செய்யுங்க. காக்கை, குருவி இது போன்ற பட்சிகளுக்கு மரியாதை கொடுங்க. அதில் முக்கியமாக காகத்துக்கு வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் முக்கியமாக கோமாதாவை வழிபாடு செய்யுங்க. எங்கெல்லாம் கோபூஜை நடக்குதோ அங்கெல்லாம் போங்க. பசுமாட்டு வாழை தொட்டு கும்பிடுங்க. மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சூப்பர் தான். ஏன்னா பாவங்களே வரக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களை பற்றி யாரும் பழி போட்டு பேசிடக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மிக யோகமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் வா வெற்றி வாகாக சூடுவீர்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். என்ன யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புத்தாண்டு வாழ்த்துக்கள். பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை ஒரு சிறு தொகுப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். மேலும் இதோட விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேளுங்க. Nine eight four two six double five double zero one இது என்னுடைய தொலைபேசி, என்னுடைய செல்பேசி இது. இன்னொரு செல்பேசி எண் வந்து Seven nine zero four one three seven one seven eight இந்த நம்பரில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine eight four two six double five double zero one. YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை உள்ளங்களுக்கும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு சேவை செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எங்களை இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி, ஒவ்வொரு நாளும் இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணி உங்களுக்காக நாங்கள் உங்களுடைய சந்தேகங்களை போக்குறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய என்னுடைய செல்லுக்கு நீங்கள் கூப்பிடுங்க. செல்பேசியில் கூப்பிட்ற அத்தனை நம்பர்களுக்கும் இரவு எட்டிலிருந்து ஒம்பது மணிக்கு உங்களுக்குள்ள சந்தேகங்களை நாங்கள் தெளிவாக சந்தேகங்களை விளக்குறோம். நிச்சயமான நல்ல பதில்களை கொடுக்குறோம். சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், மன சுமைகள் இருந்தாலும் எங்கள்கிட்ட நீங்கள் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து ஒவ்வொரு அமாவாசை என்றும் உங்களுக்காக சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. ஒவ்வொரு அமாவாசையும் உங்களுக்கான பிரார்த்தனைகள். இதுக்கு எந்த விதமான பைசாவும் கிடையாது, எந்த விதமான காசு பணம் கட்டணம் எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய குறைகளை எங்களுக்கு ஒவ்வொரு அமாவாசை முதல் தினத்தில் பதிவு பண்ணுங்கள். எங்களுடைய செல்பேசிக்கு தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா அமாவாசை என்று உங்களுடைய குறைகளை இறைவனிடத்திலே உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண தயாராக இருக்கிறோம். உங்களுடைய நிச்சயமான குறைகள் நீக்கப்படும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்காக இந்த சிறப்பு முயற்சி செய்கிறோம். ஒவ்வொருத்தவங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விதமான வாழ்க்கையில மேற்கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அமோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.